Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொரு கட்சிகளுமே அவர்களுக்கான வெற்றி வியூகத்தை அமைக்கிறதற்கு தொடங்கியிருக்காங்க. ஸோ அது மாதிரி naam tamilar கட்சியானது நாங்கள் வந்து தனித்து தான் தேர்தலை களமாட போகிறோம்னு சொல்லி அனைத்து கட்சிகளுக்கும் முன்னோடியாக வேட்பாளர்கள் அறிவிப்பையே வந்து செய்துட்டாங்கன்னே சொல்லலாம். ஆனால் தற்போது naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை சந்திப்பதற்கு பிரதமர் மோடி அவர்கள் அழைப்பு விடுத்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அது குறித்து நாம் இந்த காணொலியில் விரிவாக பேச இருக்கோம். naam tamilar கட்சியானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு விழுக்காடு வாக்குகளை செக்யூர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூன்றாவது பெரிய கட்சிங்கிறதையும் தாண்டி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக உருவெடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி naam tamilar கட்சியோட அங்கீகாரம் அப்படிங்கிறதும் வாக்கு வங்கி அப்படிங்கிறதும் பிற கட்சிகளினுடைய கவனத்தை அதிக அளவு ஈர்த்திருக்கு அப்படின்னு நம்ம தெளிவாகவே பார்க்க முடியுது. ஸோ அதனுடைய ஒரு விளைவாகத்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ பாஜக தலைமையிலான அணி தேசிய அளவில். ஸோ அந்த கூட்டணியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் நம்ம ஒரு வலிமையான கூட்டணி அமைக்கணும்னு சொல்லி அவர்கள் திட்டமிட்டு இருக்காங்க. ஸோ அதனுடைய ஒரு முன்னெடுப்பாக சமீபத்தில் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்கள் சந்திச்சிருப்பாங்க. அந்த புகைப்படங்களையும் அமித்ஷா அவர்களே வெளியிட்டிருந்திருப்பாங்க. ஸோ எங்களுடைய தலைமையில் இல்லை என்டிஏனுடைய அந்த ஒரு அணியில் மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டணி உருவாகுது அப்படிங்கிறத காட்டக்கூடிய விதமாகத்தான் திமுகவிற்கு எதிரணியை ஒருங்கிணைக்கிறாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி அவர்கள் வந்து ஒருங்கிணைக்கும் போது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பிளேயராக இருக்கக்கூடிய நபர் வந்து சீமான் அவர்கள், naam tamilar கட்சியும் சேர்த்து. ஸோ அப்படி இருக்கும் பொழுது naam tamilar கட்சியை இணைக்காமல் அவர்களால் வந்து அவர்களினுடைய அந்த ஒரு இலக்கை வந்து அடைய முடியுமா, இல்லை சீமான் அவர்களை தவிர்த்து விட்டு அவர்கள் வந்து ஒரு கூட்டணியை மிகப்பெரிய மெகா கூட்டணி அமைக்க முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா நிச்சயமாக இல்லை அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரிஞ்சு நம்ம வந்து பேசும்போது நமக்கு புரியும். ஸோ வாக்கு வங்கியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது சீமான் அவர்கள் எட்டு விழுக்காடு வைத்திருக்கிறாங்க அப்படின்னா அந்த வாக்குகள் வந்து அவர்களுக்கு ரொம்ப அத்தியாவசியமாக படுது. ஸோ இதன் அடிப்படையில் இந்த மாதிரி டேட்டா எல்லாமே வச்சு உளவுத்துறையானது மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு தகவல் ஒன்று கொடுத்திருப்பதாக ஒரு செய்தி. குறிப்பாக பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள ஒரு உளவுத்துறை உயரதிகாரி வந்து பிரதமர் மோடி அவர்களையும் சீமான் அவர்களையும் சந்திக்க வைக்கணும்னு சொல்லிட்டு ஒடிஷாவில் வைத்து ஒரு மீட்டிங் ஒன்று திட்டமிட்டிருக்கதா அவர்கள் தரப்பிலிருந்து சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாமே வந்து பிஜேபி தரப்பிலிருந்து naam tamilar கட்சியை அழைத்து அவர்களை பேச வைப்பதற்கான முயற்சி. இதை வந்து மிகப்பெரிய அளவில் விரும்பக்கூடிய ஒரு நபராக பாஜகவில் அமித்ஷா அவர்கள் இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அமித்ஷா அவர்களுக்கு எப்படியாச்சும் naam tamilar katchi பாஜகவோடு இணைத்து பயணிக்க வைக்கணும், சீமான் அவர்கள் என்டிஏ கூட்டணிக்குள்ள வரணும் அப்படிங்கிறது அமித்ஷாவினுடைய ஒரு ஆசையாக இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வருது. ஆனால் சீமான் அவர்கள் இதற்கு முன்னாடியே வந்து இதற்கு மறுப்பு தெரிவித்து பாஜகவோடு கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கேட்டை க்ளோஸ் பண்ணியிருக்கிறதும் ஒரு செய்தி நம்ம இதுக்கு முன்னாடி கடந்த காலங்களில் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஆனால் இந்த முறை ஒருவேளை பிரதமர் அவர்களை சீமான் அவர்கள் சந்தித்து பேசினார் அப்படின்னா இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இது வந்து நிச்சயமா ஒரு சுமூகமான போக்கை நோக்கி நகரும், கூட்டணி வந்து உறுதியாக இருக்கிற வாய்ப்புகள் அமையும்னு சொல்லி அமித்ஷா நம்புறாரு. அதனால அந்த உளவுத்துறை அதிகாரியை வைத்து சீமான் அவர்களை சந்திக்க வைக்கணும்னு சொல்லி பிரதமர் அவர்களையும் சீமான் அவர்களையும் வைத்து சந்திக்க வைப்பதற்கு திட்டமிட்டதாக தான் அந்த பிரபலமான ஒரு பத்திரிகை வெளியான செய்தியானது சொல்லுது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த சந்திப்பு வந்து நடக்குமா நடக்காதான்னு சொல்லி நம்ம நாம் தமிழர் கட்சியினர்கிட்ட வந்து கேட்கும்பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய பதில் ரொம்ப தெளிவானதாக இருக்குது. நிச்சயமாக இதற்கு முன்னாடியும் வந்து பாஜகவிலிருந்து சில மூத்த தலைவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து அப்ரோச் பண்ணாங்க. அதை சீமான் அவர்களே வெளிப்படையாக வந்து மேடைகள்லையுமே பகிர்ந்திருக்காங்க. என்னை வந்து எப்படியாச்சும் அந்த கூட்டணியில் சேர்க்கணும்னு சொல்லி அவர்கள் பல கட்டமும் முயற்சி பண்ணாங்க. அதுக்கெல்லாம் நம்ம வந்து உடன்படவே இல்லை, கிடையாது, கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் அவர்களினுடைய ஒரு பதிலாக இருக்குது. கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த ஒரு கொள்கை அப்படிங்கிறது தனித்து நிற்பது அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னாலும் அவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக தனித்து நின்றதுக்கான காரணம் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் கூட கூட்டணி போகிறது தவறு அப்படிங்கிறது தான். தேசிய கட்சிகளோட இல்லை திராவிட கட்சிகளோட கூட்டணி போகிறது அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைக்கு மாறானது. மாறாக நாம் தமிழர் கட்சியின் தலைமையில் இங்கே ஒரு கூட்டணி உருவாகுது அப்படின்னா அது வேற. நாம் தமிழர் கட்சியானது இத்தனை ஆண்டு காலம் எதிர்த்து அரசியல் செய்த ஒரு கட்சி கூடயே போய் சேர்றது அப்படிங்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய சமகாலத்தில் இருக்கக்கூடிய விசிகா, பாமக போன்ற பிற கட்சிகள் செய்த தவறை நாம் தமிழர் கட்சியும் அந்த வழித்தடத்தில் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதான் சீமான் அவர்களுடைய முடிவு. இருந்தாலும் அவர்கள் வந்து ஒரு கணக்கு போட்டு பார்க்கும் பொழுது இந்த எட்டு விழுக்காடு வாக்குகளை எப்படி நம்ம டேலி பண்ணுறது அப்படிங்கிறது அவர்களுக்கு வந்து புரியலை. ஸோ அதனால தான் அவர்கள் வந்து எப்படியாச்சும் சீமான் அவர்களையும் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு பிளானில் வந்து அவர்கள் வந்து இந்த அளவுக்கு முனைப்பு காட்டக்கூடியது நமக்கு தெரிய வருது. ஸோ இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கியத்துவத்தை இந்த அரசியல் காலத்தில் காட்டுது அப்படிங்கிறத தாண்டி இனி வரப்போகிற தேர்தலில் சீமான் அவர்கள் இதே பாணியில் தனித்து நின்று அவருடைய வாக்கு வங்கியை உயர்த்தி காட்டினார் அப்படின்னாக்க அது அடுத்த கட்டமான தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையிலேயே ஒரு கூட்டணி உருவாவதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு தான் பலரும் சொல்கிறாங்க. ஸோ நம்ம இது மாதிரி வந்து வாக்குகள் வந்து எட்டாக இருக்கும்போது நம்ம கூட நீங்கள் சேர்ந்துக்கங்கன்னு சொல்லிட்டு பெரிய கட்சிகள் வந்து கூப்பிடுவாங்க. நாம வந்து ஒரு இருபது விழுக்காடு வாக்குகள் வந்து வந்துட்டோம் அப்படின்னா நாங்கள் உங்கள் கூட சேர்ந்துக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய வந்து ஒரு குடையின் கீழ் வந்து பல கட்சிகள் இணைவாங்க. அதுதான் நம்மளுடைய கொள்கையை, நம்மளுடைய செயல் திட்டங்களை, ஆட்சி வரைவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தும். அதனால கூட்டணி அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சீமான் அவர்களுடைய நிலைப்பாடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த அளவிற்கு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அப்போ இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி போகவே மாட்டாங்க அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லிட முடியுமா அப்படின்னா இன்றையளவும் நம்ம ரொம்ப தெளிவாக சொல்ல முடியும். காரணம் என்னன்னா இருபத்தைந்து வேட்பாளர்களினுடைய தொகுதிகள் அதனுடைய வேட்பாளர்களுடைய பெயர்களையும் வந்து சீமான் அவர்கள் அறிவிச்சிட்டாங்க. அப்போ இதற்கு மேலே வந்து கூட்டணி இல்லை அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லை. காரணம் என்ன அப்படின்னா இப்போ இதுவே வந்து தாமதம்னு சொல்கிறாங்க. காரணம் சின்னம் இன்னும் அறிவிக்கப்படல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சின்னம் அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா இன்னும் இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் உள்ள வேட்பாளர்களையும் மொத்தமாக அறிவிக்கப்பட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அவர்கள் வந்து வேலை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து துரிதமாக இருக்கும். ஸோ கூட்டணிக்காக அவங்க இன்னும் காத்திருக்கிறவங்க இருந்தாங்க அப்படின்னா தொகுதிகள் ஒதுக்கீடு பண்ணுறதோ இல்லை மற்ற மாதிரியான செயல்பாடுகள் பண்ணுறதோ அவர்களுக்கு இப்போதைக்கு சாதகமாக இருக்காது. அவர்களுக்கு இப்போதைக்கு சாதகமான ஒரு விஷயமா இருக்காது. ஆனால் அவர்கள் செய்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் எக்காரணத்து கொண்டும் அவர்கள் கூட்டணிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் இல்லை அப்படிங்கிறதான் நமக்கு தெரிய வருது. சரி, ஒருவேளை கூட்டணிக்கு வந்து போனால் நீங்கள் வந்து திமுகவை தோற்கடிக்கலாமே, திமுக வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணியோட இருக்கிறாங்களே, அவர்களை வந்து நீங்கள் தோற்கடிக்கலாமே, நீங்கள் எட்டு விழுக்காடு வாக்குகளை தனியாக வைத்திருக்கீங்க, இது சரியானதா அப்படிங்கிற ஒரு கேள்வி சீமான் அவர்களிடம் தொடர்ச்சியாக பல பத்திரிகையாளர்கள், பல அரசியல் விமர்சகர்களால் கேட்கப்படுது. ஸோ இதற்கெல்லாம் சீமான் அவர்கள் சொன்ன ஒரு தெளிவான பதிலை நாம் இந்த இடத்துல அடிக்கோடிட்டு காட்டணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்கள் அனைவரும் கூட்டணி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்னையும் போக சொன்னீங்க அப்படின்னா என்னை நம்பி தனித்துவமாக எனக்கு வாக்களித்திருக்கக்கூடிய இந்த ஒரு வாக்கு வங்கியை என்னால் வந்து பாதுகாக்க முடியாது அப்படின்ற பதிலையும் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நம்ம இரண்டு வகையான ஒரு விளக்கத்தை பார்க்க முடியும். குறிப்பாக இந்த எட்டு விழுக்காடு அப்படிங்கிறது நான் கூட்டணி போனால் வராது அப்படிங்கிற விஷயத்தை சீமான் அவர்கள் வெளிப்படையாக ஊடகங்கள்லேயே சொல்லியிருக்காரு. இது ரொம்பவே வந்து கவனிக்கத்தக்க விஷயம். மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, என்கிட்ட இவ்வளோ விழுக்காடு இருக்குது, எனக்கு நீங்கள் இவ்வளோ பணம் கொடுக்கணும் தேர்தலுக்கு, எனக்கு நீங்கள் இத்தனை சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதை ஒரு பேரம் பேசுவதற்கான பொருளாக மட்டும்தான் அவர்கள் வந்து பார்ப்பாங்க. ஆனால் சீமான் அவர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வாக்குகளினுடைய வலிமை எதற்காக நமக்கு வந்திருக்கு, ஏன் நமக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்கன்னு சொல்லி அதை பகுப்பாய்வு செய்து அந்த வாக்காளர்களினுடைய மனநிலையை தன்னுடைய அரசியல் நிலைப்பாடாக எடுத்துக்கொள்வதில் சீமான் அவர்கள் ஒரு தெளிவான அரசியலை பண்ணியிருக்கார் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. இப்போ எனக்கு வாக்கு செலுத்தினவங்க என்னை என்ன நினைச்சு வாக்கு செலுத்தினாங்க, என்னை ஒரு புதுசாக ஒரு மாற்றா பார்க்குறாங்க, இது வரைக்கும் இருந்த அரசியல் கட்சிகளை விட இது நமக்கு வந்து ஒரு ஒரு புதுமையான ஒரு அரசியல் கட்சி, ஒரு மாற்று அரசியல் கட்சி அப்படிங்கிற இடத்துல தான் நமக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்களே தவிர இவர்களுக்கு வந்து நாளைக்கு வந்து நமக்கு நாம் தமிழர் கட்சி எம்எல்ஏக்கள் ஜெயிக்கணும், நாம் தமிழர் கட்சி நாளைக்கு வந்து இத்தனை எம்பிக்கள் சீட்டு வாங்கிட்டு திமுக கூட்டணியில் போகணும், அதிமுக கூட்டணியில் போகணும், பாஜக கூட்டணியில் போகணும்னு சொல்லி அவர்கள் நினைக்கல அப்படிங்கிறதான் சீமான் அவர்களும் தெளிவாக புரிந்து வைக்கக்கூடிய ஒரு பதிலாக இருக்கு. அப்போ இந்த அளவுக்கு தெளிவாக இருக்கக்கூடிய நபரோட எப்படி வந்து கூட்டணிக்கு போய் அப்ரோச் பண்ணி அவரை வந்து புரிதல் கொண்டு வந்து கூட்டணிக்கு சேர்ப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியலை. நிச்சயமாக இப்போ மத்திய அரசாங்கம் அவர்கள் வந்து ஆளும் தரப்பில் இருக்கிறாங்க. இப்போ அவர்கள் வந்து உங்களுக்கு என்ன வேணும் சீமான், உங்களுக்கு கச்சத்தீவை மீட்கணுமா, இல்லை என்ன மாதிரியான கோரிக்கைகள் முன்வைங்க, அதை நாம் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் அவர்கள் தரப்புலேருந்து ஒரு சில விஷயங்கள் ஆஃபர் பண்ணலாம். உங்களுக்கு இத்தனை சீட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரியும் கூட ஆஃபர் பண்ணலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஆனால் சீமான் அவர்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும், நிச்சயமாக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நாம் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்ட்டு இன்றைக்கி வந்து விசிகா பாமகவினர்லாம் இப்போ மத்திய அரசாங்கத்துக்கிட்டேயோ இல்லை மாநில அரசாங்கத்துக்கிட்டேயோ அவர்கள் எதை வைத்து வந்து போயிட்டு முறையிட்டு இருக்காங்களோ அது அது எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா திருமாவளவன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ வந்து தலித் மக்கள் நடக்கக்கூடிய அந்த ஒரு கொடுமைகளுக்கு சிறப்பு சட்டம் இயற்றணும், அது மாதிரியான குற்றங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவர்கள் தொடர்ச்சியாக வந்து பட்டியலின மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. அதற்கு வந்து அரசு செவிசாய்க்கல அப்படிங்கிறது அவர்களுடைய குற்றச்சாட்டு. இப்போ இந்த பக்கம் நம்ம பாமக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர்கள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு சொல்லிட்டு மாநில அரசையும் கேட்குறாங்க, மத்திய அரசையும் கேட்குறாங்க. இப்போ மத்திய அரசாங்கத்தோட கூட்டணியில் இருக்கும்போதும் கூட, என்டிஏ அணியில் இருக்கும்போதும் கூட இவர்களால் அதை டிமாண்ட் பண்ணி வாங்க முடியல. இப்போ நாளைக்கு வந்து இந்த நிலைமை தான் நமக்கும் வரும். நம்ம அப்போ அவங்க கூட ஒருவேளை கூட்டணி ஒப்பந்தங்களுக்கு போனதுக்கு அப்புறமா அவர்கள் இது மாதிரி பண்ணல அப்படின்னா நம்மளால் எதுவுமே கேட்க முடியாது, அதனால கூட்டணி வேண்டாம், நாங்கள் ஒதுங்கி நின்றுக்கிறோம் அப்படிங்கிறதான் சீமான் அவருடைய நிலைப்பாடு. அப்படின்னா சீமான் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான செயல் திட்டங்கள் எதுவுமே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அது நிச்சயமாக கிடையாது. சீமான் அவர்கள் அவருடைய ஒரு தனிப்பட்ட வழியில் வெற்றி பாதையில் பயணிக்கிறாருன்னு நம்ம வந்து சொல்லலாம்.
குறிப்பாக இவருடைய திட்டம் என்னன்னு பார்க்கும் பொழுது, இப்போதைக்கு நாம் வந்து கிட்டத்தட்ட எட்டு விழுக்காடு வாக்குகள் வைத்திருக்கோம் அப்படின்னா இதை ஒரு இருபது விழுக்காடாக மாற்றும் முறை நாம் வந்து தனித்து களமாடணும். அதற்கப்புறம் நம்மளுடைய தலைமையில் ஒரு மெகா கூட்டணி ஒன்று அமைக்கணும். அந்த கூட்டணி தான் நம்மளை வந்து வெற்றி பாதைக்கு இட்டு செல்லும். அதுதான் நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும். அந்த மாதிரி ஒரு கூட்டணி அமையும் போது நமக்கு நிச்சயமாக நம்ம விரும்பக்கூடிய அந்த ஆட்சி அமைக்கலாம். நாளைக்கு நம்ம எதை சொல்லி மக்கள்கிட்ட வாக்கு கேட்டோமோ அதை நம்மளால் நிறைவேற்றக்கூடிய இடத்தில் நாம் இருப்போம் அப்படிங்கிறது சீமானவர்கள் நிலைப்பாடு. இன்னொன்று, இப்போவே அது மாதிரியான ஒரு கூட்டணியை naam tamilar தலைமையில் அமைக்கலாமே அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு. இப்போ குறிப்பாக சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை விட சிறிய கட்சிகளே கூட்டணிக்கு இணைத்து பயணிச்சாங்க அப்படின்னாலும் கூட நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையில் இருக்கக்கூடிய ப சரிக்கு சமமாக ஆண்களுக்கு பெண்களுக்கு இடம் அப்படிங்கிற மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலில் நூற்றி பதினேழு ஆண்கள் நூற்றி பதினேழு பெண்கள் அப்படின்னு தேர்தல் காலத்தில் களமிறக்கப்படுவதற்கு அந்த கூட்டணி கட்சியினர் வந்து ஒத்துக்கொள்ளணும். ஓட்டுக்கு வந்து பணமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினர் களத்தில் செயலாற்றும் பொழுது அந்த கொள்கைகளுக்கும் அந்த கூட்டணி கட்சியினர் வந்து ஒத்துக்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படும். இப்படியாக பல விஷயங்கள் இருக்குது. நாம் தமிழர் கட்சி அவர்களுக்கே உரித்தான பாணியில் தேர்தல் சந்திக்கணும் அப்படின்னா தனித்து நிற்பது மட்டுமே ஒரே வழி. ஒரு குறிப்பிட்ட வாக்கு வலிமையை அவர்கள் பெற்று ஒரு அவர் தனித்து நின்றே வென்றுவிட முடியும் அப்படிங்கிற இடத்துக்கு போகும்போது மட்டும்தான் பிற கட்சிகள் அவர்களை தேடி வருவாங்க. நாம் தமிழருடைய அந்த நாம்ஸ் அந்த டேர்ம்ஸ்க்கெலாம் பிற கட்சிகள் ஒத்துப்பாங்க. ஸோ அது வரைக்கும் நாங்கள் இப்படி தான் பயணிக்க போகிறோம்னு சொல்லி சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த காலம் வெகு விரைவில் வரும் அப்படிங்கிறதையும் அவர் உறுதியையும் அளிச்சிருக்காரு. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.